ஜம் டேய் தள்ளி நில்レ வித்தியாசம் தெரியல என்ன டாக்டர் ஒரு அங்க கிளவை பண்றீங்களா உனக்கு எப்ப பாக்க ஆரம்பிச்சினா அப்பறே இருந்து ஆரம்பிச்சேன் டாக்டர் உங்களுக்கு விஷயம் தெரியுமா இந்த நாய்க்கு நாக்குல மச்சம் இருக்கு வலது முன்னங்கால்ல ஆறு விரல் இருக்கு இது ரெண்டா இருந்தா ரொம்ப அசிஸ்டன்ட் டாக்டர் 5 நீ அசிஸ்டன்ட் பத்தி நான் டாக்டர் நீ யாரா கம்போண்டா நீ எனக்கு வரக்கறே வேணாம் நான் நேபாளில டேய்

அவன் பேர் ராஜாவா ஊர் பாம்பேவா அவங்க அப்பா பெரிய தொழில் எதுக்குறா பாம்பேல எம்பிஏ வரைக்கும் படிச்சிருக்கானா இங்க ஏதோ கம்பெனில இன்ஜினியர் இருக்கானாம் நாய்க்குண்டான சேஷ்ட அத்தனை இவன் உடம்புல ஏறி போச்சு டாக்டர் இப்ப என்ன பண்றது நான் எங்கயே கடிக்கலையே அதுக்கு நான் என்னவா பண்றது நாய் சின்ன வயசா இருக்கும் போதே நீங்க ரெண்டு பேரும் ஒரு பாட்டு பாடி பழகிருக்கணும் இப்ப நாய் காணாம போனோம்னே நீங்க எங்க இருந்து பாடினாலும் கப்புன்னு ஓடி வந்திருக்கோம் நான் அப்படி பழக்கலையே டாக்டர் அதுக்காக இப்ப வருத்தப்பட்டு என்னவா பண்றது ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு கேளுங்க மனுஷங்க உயிரோட இருக்கணும்னா ஆண்டவன் கிட்ட வேண்டிகிட்டு நினைச்சு பார்த்தாலே குடூரமா இருக்குமே அது இல்ல டாக்டர் நூறு நாய்க்கு நான் எங்க போவேன் கார்பரேஷன் போமா அங்க இருந்து நாலு ஆளை கூப்பிட்டுக்க தெரு திருப்பா போய் நாய் புடி அதுக்காக நூறு நாய் தான் அவசியம் இல்ல ஒண்ணு ரெண்டு குறையலாம் இவனை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்க இவன் கஞ்சி நல்லாவே குடிப்பான் என்ன டாக்டர் என்னோட நாய் குரல் மாதிரி இவன் தான் குறைக்கிறான் ஓ நாய் தான் இவனை கஞ்சிதே ஓ போய் நாய் கண்டுபிடி

good morning சொன்னா திருப்பி சொல்ற பழக்கமே இல்லையா சரி morning good ஐயோ பா தா சாக போறோம்ங்கற விஷயம் தெரியாம குறும்பு செய்ற இப்போ கூட அந்த நாய் தும்பி இருக்கும்னு நினைக்கிறீங்க இப்போ உடம்பு எப்படி இருக்கு பரவல்ல இன்னும் குறையல உங்களுக்கு ஏதாவது ஆசை நான் வேணுமா என்ன வேணும்

嗯。 ரொம்ப பிடிக்கும் இருங்க பறிச்சு தர நமக்கு இல்லனா வேற டாக்டர் கிட்ட பாருங்க நான் இப்போதான் முத முத உங்க ஆஸ்பத்திரிக்கே வர்றேன் இனிமே அடிக்கடி வருவீங்க சாரி மிஸ்டேக் அண்ட் ஐடென்டிட்டி ஆல் உங்க உடம்புக்கு என்ன உடம்புக்கு ஒண்ணும் இல்ல நல்லா தான் இருக்கேன் அவசரமா ஒரு 200 ரூபாய் வேணும் இது என்ன ஆஸ்பத்திரி நிஞ்சா இல்ல வட்டி கடை நிஞ்சா நீங்க ஒண்ணு சும்மா கொடுக்க வேணாம் வாச்ச கட்டாத அதுக்கெல்லாம் பணம் தர மாட்டேன் என் உடம்புல எவ்வளவு வேணாலும் ரத்தம் எடுத்துங்க நீங்க பிரியப்பட்டா உங்க கிட்ட இருந்து நாங்க ரத்தம் எடுத்துக்கணுமா அப்படி சொல்லாதீங்க டாக்டர் ஒரு மான பிரச்சனை

ஏண்டா உன்னை காதலிக்கு சொன்னால் விழுந்து கடிச்சிருக்கேடா இல்லை டாத்தர் மேலே இருந்து கீழே விழுந்துட்டா அடியை பார்த்தா கீழே இருந்து விழுந்த மாதிரி தெரியுது ரத்தம் ரொம்ப தேவைப்படும் இருக்கு என்ன குரூப் ரத்தம்னு தெரியல ஓ பாசிட்டிவ் ஆஹா உண்மையான காதலியோட ரத்தம் கூட என்ன குரூப்னு தெரிஞ்சு சரி ஓ பாசிட்டிவ் ஸ்டாக் ஸ்டாக் இருக்கா

இப்போ என் மனச மாத்திக்கிட்டு இவரை கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்ட நீ முடிவு போதுமா டாக்டர் எனக்கும் சம்மதம் தான் உங்க அப்பா அம்மா அவங்கள பத்தி கவலை இல்ல ஏன் மண்டை போட்டங்களா இல்ல நான் கல்யாணம் ஒண்ணு செஞ்சுக்கிட்டாலே அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அம்மா இவங்க அம்மா அப்பா உங்க அப்பா அம்மா மாதிரிய அவங்களும் சந்தோஷப்படுவாங்க என் அம்மா அப்பா என் கூட இல்ல வெளியூர்ல இருக்காங்க நான் உடனே அவங்கள புறப்பட்டு இங்க வர சொல்றேன் சரி கல்யாணத்தை எங்க வச்சுக்கலாம்

தகன சரியில்ல திரும்பி வந்துட்டேன் என்ன சார் வழக்கமா திருடுங்க போட்டோ வச்சிருப்பீங்க இப்ப நாய் போட்டோ வச்சிருக்கீங்க இந்த நாய் ஒரு ஆளை கடிச்சிட்டு காணாமல் போயிடுச்சு அந்த ஆள் உயிருக்கு இருக்காரு இந்த நாயை கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு ஒரு பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அந்த நாய்க்கு நாக்குல மச்சமும் வலது காலில் ஆறு வரலாம் இருக்கான் இத வச்சு எப்படியா கண்டுபிடிக்க முடியும் கண்டுபிடிச்சாச்சு இந்த நாயை நான் ஒரு இடத்துல பாத்துருக்கேன் எங்க டாக்டர் டென் சொங்கப்பாவோட ஆஸ்பத்திரில வாங்க போலாம் ஓ நீ ஒரு நிமிஷம் உன்னோட அம்மாவை தோப்பனார் வல்லிய எப்படியா தாலி கட்டுறதே டேய் வாடக மண்டையில ஒரு ஏத்த தின்னா தோப்பு கொள்ள போய் தோப்பு கரணம் போனும் என்னடே தோப்பனார பத்தி நீ பேசறியா அவர் சொல்றது நியாயம் தானே எங்க அப்பா அம்மாக்கு தண்டி கொடுத்துட்டேன் இப்போ வந்து வாங்க வந்தா இன்னொரு தாலி கட்டிக்கலாமா எங்க அவசர புரிய மாட்டேங்குதே அதுக்கு இல்ல உன்னோட அம்மா அப்பா வந்த உடனே ஆரம்பிக்கலாம் அதுக்கு நீங்க கவலைப்பட வேணாம் இத பாருமா உங்க அம்மா அப்பாவோட ஆசீர்வாதம் என்னைக்கு நம்ம உண்டு சோ ஐயரே இப்போ நீ தாலியை கொடுக்கல

நம்ம நாய் கட்டி வச்சிருந்தாங்க அந்த இருக்கேன் இன்ஸ்பெக்டர் டாக்டர் நாய் கண்டுபிடிச்சிட்டீங்க உங்க கடமை இல்லைங்க முடிஞ்சா நான் முயற்சி பண்றேன் என் நாயை நீங்களே கடத்தி வச்சுக்கிட்டே புரிஞ்சோ புரியாமலோ இவன் நிலைமை இவனுக்கு ஏற்பட கூடாதுக்காக தான் ஒரு சின்ன வச்சிருக்கேன் சொல்ல மாலா பொய் சொன்னது என்ன உண்மைதான் ஆனா உன் வச்சிருக்கிற அன்பும் பாசமும் நிஜம்தான் சார் டேய் இது சந்தன போட்டுக்கார இங்க இதுக்கிட்ட வந்தான் தெரியலையே யாரே நீ போட்டோகிராபர் கல்யாணத்துக்கு போட்டோ எடுக்கணும்னு சொன்னாயே எட்டு பிறகு வரேன் போட்டோ வேணா ஒண்ணு வேணா போய சாரி மேடம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு தள்ளியா போட அவன் கல்யாணத்து கூட சொல்லி ஆரம்ப கேட்குறேன் நீங்களா தோக்கியமா இருக்கீங்களா உடம்பு கொண்ணு இல்லையே நீ யாரு என்ன பத்தி விசாரிக்க என்ன உங்களுக்கு தெரியாது ஆனா உங்களை எனக்கு தெரியும் ஒரு முறை நீங்க ஹாஸ்பிடல் அடிபட்டு கிடந்தப்போ நான் தான் ரத்தம் கொடுத்தேன் டாக்டர் இவர் ரத்தம் கொடுத்தாருன்னு சொன்னீங்க சும்மாவா கொடுத்தான் மூத்த முறை பணம் கொடுத்தல்ல நிறுத்துங்க இப்ப போய் மேல போய் சொல்லி என்ன ஏமாத்துறீங்கல மன போய் சொன்னது என்னவோ உண்மைதான் ஆனா உன் வச்சிருக்கிற அன்பும் பாசமும் நிஜம் மாலா அதான் உண்மை ஒய் மிட்டில போடடே மாலா லேட் ஆயிருச்சுமா பஸ் ரெண்டு இடத்துல பிரேக் டவுன் ஆயிருச்சு எப்படியோ கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிருந்தா சரி என்ன மாப்பிள்ள முகத்தையே காட்ட மாட்டேங்கிறாரு அத்திப்பட்டியில இருக்க அந்த சொத்தையோட மக முத்துராசா சுத்த பட்டி காட்டா பட்டி காட்டானா எம்பிஏ படிச்சிருக்காரு இதுவும் எங்கள் திருவிழையாடுகளில் ஒன்று

அட உன் உமேல வச்சிருக்கிற அன்பு பாசம் எல்லாம் நிஜம் என நம்பு எப்படிங்க இப்படி கேவலமா கழுத்துல தாலிய கட்டிட்டு இப்ப என் மேல பாசமும் சொல்றீங்களே பெத்த அம்மா அப்பவே நீங்க மாட்டீங்க கூட சேர்ந்து வாழ கூட நீ கூட